வணக்கம் நேயர்களே, Natrinai யின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக ஈரோட்டிலிருந்து எஸ். செந்தில்குமார். இன்று அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி. இந்த நாளில் நிகழ்ந்த சில முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளை காணலாம். 1216ஆம் ஆண்டு இங்கிலாந்தின் ஜான் மன்னர் இறந்த பிறகு அவரது 9 வயது மகன் மூன்றாம் ஹென்றி ஆட்சி பொறுப்பேற்றார். 1469ஆம் ஆண்டு அரகன் நாட்டு இளவரசர் இரண்டாம் ஃபெர்டினண்டுக்கும் கேஸ்டல் நாட்டின் இளவரசி இசபெல்லாவுக்கும் திருமணம் நடைபெற்றது. இந்நிகழ்வானது பின்னர் 1516ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாடு ஒருங்கிணைக்கப்பட வழிவகுத்தது. 1812ஆம் ஆண்டு பிரான்சின் நெப்போலியன் பொனபார்ட் அவர்கள் மாஸ்கோவிலிருந்து பின்வாங்கினார். அடுத்த ஆண்டு, அதாவது 1813ஆம் ஆண்டு, ஜெர்மனியின் லைப்சிக் நகரில் நெப்போலியன் பொனபார்ட் பெரும் தோல்வியடைந்தார். 1904ஆம் ஆண்டு பிலிப்பைன்ஸ் நாட்டில் பாலிடெக்னிக் பல்கலைக்கழகம் மணிலா பிசினஸ் ஸ்கூல் என்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட்டது. 1912ஆம் ஆண்டு லிபியாவின் ட்ரிப்போலி நகரை இத்தாலிய படைகள் ஓட்டோமான் பேரரசிடமிருந்து கைப்பற்றின. 1921ஆம் ஆண்டு லிஸ்பன் நகரில் இடம்பெற்ற புரட்சியை அடுத்து போர்ச்சுகல் பிரதமர் ஆண்டனியோ கிரான்சோ உட்பட பல அரசியல்வாதிகள் கொல்லப்பட்டனர். 1935ஆம் ஆண்டு எத்தியோப்பியாவை இத்தாலி கைப்பற்றியதை அடுத்து அனைத்து நாடுகளின் கூட்டணி இத்தாலி மீது பொருளாதார தடைகளை அறிவித்தது. 1943ஆம் ஆண்டு காச நோய்க்கான ஸ்ட்ரெப்டோமைசின் என்ற ஆன்டிபயாட்டிக் மருந்து அமெரிக்காவின் நியூ ஜெர்சி நகரில் உள்ள ரட்கர்ஸ் யூனிவர்சிட்டி, ரட்கர்ஸ் பல்கலைக்கழகத்தில் பிரித்தெடுக்கப்பட்டது. ரட்கர்ஸ், RUTGERS, Rutgers பல்கலைக்கழகத்தில் காசநோய்க்கான ஆன்டிபயாட்டிக் மருந்து பிரித்தெடுக்கப்பட்டது. 1944ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் அமெரிக்காவின் படைகள் பிலிப்பைன்ஸ் நாட்டில் தரையிறங்கின. 1950ஆம் ஆண்டு சீன இராணுவம் திபெத்தின் காம்டோ நகரை கைப்பற்றியது. 1960ஆம் ஆண்டு ஐக்கிய அமெரிக்க நாடுகள் கம்யூனிஸ்ட் கியூபா நாடு மீது பொருளாதார தடைகளை விதித்தது. 1974ஆம் ஆண்டு நியூஏ எனும் பிரதேசம் நியூசிலாந்திடமிருந்து விடுதலை பெற்று சுயாட்சி மண்டலமாகியது.
1976ஆம் ஆண்டு சிம்பன்சி உலகின் அருகி வரும் மிருக இனமாக அறிவிக்கப்பட்டது. 1983ஆம் ஆண்டு கிரெனடாவில் இடம்பெற்ற இராணுவ புரட்சியை அடுத்து அதன் பிரதமர் மோரிஸ் பிஷப் படுகொலை செய்யப்பட்டார். 1986ஆம் ஆண்டு மொசாம்பிக் அதிபர் சமோரா மேக்கல் உட்பட 33 பேர் விமான விபத்தொன்றில் கொல்லப்பட்டனர். 1991ஆம் ஆண்டு வட இத்தாலியில் ஏற்பட்ட 7.0 ரிக்டர் அளவான நிலநடுக்கம் காரணமாக 2000 பேர் வரை இறந்தனர். 2000ஆவது ஆண்டு BBCயின் யாழ்ப்பாண நிருபர் நிமலராஜன் அவர்கள் துணை இராணுவ குழுவினரால் படுகொலை செய்யப்பட்டார். 2001ஆம் ஆண்டு 400 அகதிகளை ஏற்றிச் சென்ற இந்தோனேசிய படகு கிறிஸ்துமஸ் தீவில் கவிழ்ந்ததில் 353 பேர் கொல்லப்பட்டனர். 2003ஆம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் அன்னை தெரசாவை முக்தி பேறு பெற்றவராக அறிவித்தார். 2005ஆம் ஆண்டு மானிடத்துக்கு எதிரான குற்றங்களுக்காக சதாம் ஹுசேனுக்கு எதிரான வழக்கு தொடங்கியது. 2009ஆம் ஆண்டு தமிழ்நாதம், புதினம் ஆகிய ஈழச் சார்பு இணையதளங்கள் நிறுத்தப்பட்டன. இனி இன்றைய விண்வெளி நிகழ்வுகளை பற்றி பார்க்கலாம். 2008ஆம் ஆண்டு இதே நாளில் அமெரிக்காவின் ஐபெக்ஸ் எனப்படும் விண்மீன்களிடை எல்லை தேடல் ஆய்வு இன்டர்ஸ்டெல்லர் பவுண்டரி எக்ஸ்ப்ளோரர் எனப்படும் பிரபஞ்ச ஆய்வுக்கலன் முதல் முறையாக பெகாசஸ் எக்ஸல் எனும் ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டது. இனி இந்நாளில் பிறந்தவர்களை பற்றிய விவரங்களை காணலாம். 1888ஆம் ஆண்டு நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள். 1895ஆம் ஆண்டு லூயிஸ் மம்ஃபோர்டு அமெரிக்க வரலாற்றாளர் மற்றும் மெய்யியலாளர். 1910ஆம் ஆண்டு சுப்பிரமணியன் சந்திரசேகர் நோபல் பரிசு பெற்ற இந்திய அமெரிக்க இயற்பியலாளர். 1913ஆம் ஆண்டு வின்சியசு டிமோரேசு பிரேசில் கவிஞர். 1931ஆம் ஆண்டு ஜான் லே காரே ஆங்கில எழுத்தாளர். 1945ஆம் ஆண்டு ஆங்கஸ் டீட்டன் நோபல் பரிசு பெற்ற ஸ்காட்டிய அமெரிக்க பொருளாளர்.
1946ஆம் ஆண்டு ரா. தாமரைக்கனி தமிழக அரசியல்வாதி. 1961ஆம் ஆண்டு சன்னி டியோல் இந்திய நடிகர். 1976ஆம் ஆண்டு கோ சன் தென்கொரிய விண்வெளி வீரர். இந்நாளில் மறைந்தவர்கள் 1745ஆம் ஆண்டு ஜோனதன் ஸ்விஃப்ட் அயர்லாந்து எழுத்தாளர். 1936ஆம் ஆண்டு லூ ஹூஷுன் சீன எழுத்தாளர். 1937ஆம் ஆண்டு ஏர்னஸ்ட் ரூதர்ஃபோர்டு நோபல் பரிசு பெற்ற நியூசிலாந்து ஆங்கில வேதியியலாளர். 1950ஆம் ஆண்டு எட்னா செயின்ட் வின்சென்ட் மிலாய் அமெரிக்க கவிஞர். 2000ஆவது ஆண்டு நிமலராஜன் யாழ்ப்பாண ஊடகவியலாளர். 2001ஆம் ஆண்டு தர்மா குமார் இந்திய பொருளியல் வரலாற்றாசிரியர் மற்றும் நூலாசிரியர். 2006ஆம் ஆண்டு ஸ்ரீவித்யா தென்னிந்திய திரைப்பட நடிகை. 2011ஆம் ஆண்டு காக்கநாடன் இந்திய எழுத்தாளர். இனி இந்நாளின் சிறப்புகள். அல்பேனியா நாட்டில் இன்று அன்னை தெரசா நாள் மற்றும் நியூ ஏ அரசியலமைப்பு நாள். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம் நேயர்களே.